srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் வச்சிருப்பாரு கிரி. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒரு வீக்கெண்டு சாட்டர்டே அப்படிங்கும்போது ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க எல்லாருமே. பட் இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஏதாவது நம்ம வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறத விட சம்டைம்ஸ் நமக்கு மூணாவது மனுஷனால் பிரச்சனைகள் இல்லை வாக்குவாதங்கள் சண்டையெல்லாம் வீட்டில் வரும். இது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி மூன்றாவது மனிதர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் மன கஷ்டமோ அல்லது சண்டையோ இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இதற்காக நம்ம மனசு தளராமல் இல்லை இதை பெருசாக எடுத்துக்காமல் இந்த நாளை நம்ம பிளான் பண்ணோன்னா நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாகவுமே ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டாக ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கலாம். வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும்னா, புதிய வியாபார முயற்சிகள் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி சந்திரன் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கணும் மாற்றணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதற்கான முயற்சியை இன்னைக்கு எடுக்கலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதிய மனிதர்களினுடைய நட்பு நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். இந்த நட்பினால் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மனசுக்கும் நல்ல ஒரு தெம்பு, உற்சாகம், நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. சனிக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவது நல்லது. மனதிற்கு எந்த விதமான ஒரு சலனமோ அல்லது இன்றைய நாளில் ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வோ பார்க்கும் பொழுது மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானங்களும் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று சுக்கிரன், சந்திரன், சூரியன் சேர்ந்து ராசியிலேயே இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். பண தட்டுப்பாடு இல்லாத நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமை காகத்திற்கு அன்னம் இடுவது நல்லது.
கடகராசி அன்பர்கள், ராசியில் புத பகவான் இருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். இருந்த போதிலும் 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் விரய செலவுகளை நாம தவிர்க்க முடியாத ஒன்றாக அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும், வரவு குறைவாக இருக்கும். வியாபாரமும் சுமாராக மிதமான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சனிக்கிழமையான இன்று காலை வேளையில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் வெற்றிலை மாலையும் சாற்ற அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களும் உங்களுக்கு நல்ல முறையில் மாற்றத்தை தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று சிம்மராசி அன்பர்கள் சனிக்கிழமை நரசிம்ம பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது நல்ல பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் மற்றும் சூரியனால் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சனிக்கிழமை கருட பகவானுக்கு தீபமேற்றி பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு ஆறுதலான நாளாக அமைத்து கொடுப்பார். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளும் முடிவுக்கு வரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். மற்றபடி இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களோ அல்லது குடும்ப விவகாரங்களோ நினைத்தது போல் நிறைவேறும். இன்று சனிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். நண்பர்களினுடன் வெளியில் செல்லுவது, மற்றபடி நண்பர்களிடத்தில் ஆலோசனை கேட்பது உங்களுக்கு நன்மையை தரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று கடன் பிரச்சனையை தந்தாலும் கூட இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய சனிக்கிழமை நீங்கள் காலை வேளையில் அன்னதானங்களும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திரன் சூரியனின் சஞ்சாரம் நல்ல ஒரு காதல் வாழ்க்கையில் திருமணத்தில் கொண்டு போய் முடிவதற்கு வழி பிறக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை சரி செய்வார். சனிக்கிழமையான இன்று நீங்கள் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். இன்று சனிக்கிழமை காகத்திற்கு அன்னமிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது உங்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்ற மனக்குறைகள் தீரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனநோய் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த அழுத்தம், மன பாரங்கள் தீரும். கருடனுக்கு தீபமேற்றி இன்று ஆஞ்சநேயரையும் வணங்க சனி பகவானால் ஏற்படக்கூடிய விரய செலவுகள் குறையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் ராகு கேது இருந்தால் அது பித்ருதோஷமாகுமா இல்லை புத்திர சாபமாகுமா?
லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் கேட்டிருக்காரு. ராகுவோ கேதுவோ இருந்தால் அது பித்ரு தோஷமா அப்படின்னு. ஜென்ரலி 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியது தான். அவளுடைய குழந்தை பாக்கியம் இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது. ஸோ இந்த பித்ரு தோஷத்தை நிர்ணயம் செய்யறதுங்கிறது உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள். ஸோ இப்போ மகரத்துக்கு வந்து 9ல் கேது இருக்குது. அப்போ அது வந்து உங்களுக்கு பித்ருக்கள், நீங்கள் நம்ம என்ன எப்படி பித்ருக்களுக்கு பண்ணுறோமோ அதோடைய அனுகிரகத்தை அது பரிபூரணமாக கொடுக்கும் அப்படின்னு. இப்போ லக்னத்துலேருந்து 9ஆம் இடத்துல சூரியன் ராகு இருந்தால் நம்ம ஷுவராக சொல்லலாம், அப்பா வம்சத்தில் பித்ருக்கள் சாபம் இருக்குது, கண்டிப்பாக அவளுக்கு வந்து பிரேதலோகத்திலே இருக்கா, அவள் பித்ருலோகத்துக்கே போகலை அப்படிங்கிறது தீர்மானமாக சொல்லலாம். அதுவும் அது வந்து மகரத்துலேயோ கும்பத்துலேயோ இருந்தால் டிஃபால்ட்டாக நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். லக்னத்துலேருந்து 9ஆம் இடத்துல சூரியன் ராகுவோ சூரியன் கேதுவோ இருந்தால், சூரியன் ராகு இருந்தால் ஒரு பலன், சூரியன் கேது இருந்தால் ஒரு பலன். ஸோ இதில் நவாம்சத்துலேயும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பித்ரு சாபம்ங்கிறது 5ஆம் இடத்தை வச்சு சொல்ல முடியாது. டீட்டெயில்டாக நம்ம சொல்லணுன்னா லக்னத்துலேருந்து 9ஆம் இடமும் நவாம்சத்தில் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய இப்போ 5ல் ராகு 5ல் கேது இருக்குன்னா பசங்களால் எப்போ பார்த்தாலும் கவலைப்படணும். உங்கள் பசங்களால் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. ஸோ அது லக்னத்துலேருந்து 5ல் ராகு, லக்னத்துலேருந்து 5ல் கேது, பாக்கியத்தில் இருந்தால் தான் பித்ருதோஷம். என்ன நேயர்களே, இன்றைக்கி ஒரு நல்ல டெஃபினேஷன் கிடச்சிருக்கும். அண்ட் இந்த உங்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷனுக்கு ஒரு நல்ல தெளிவான பதிலும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.